ஐயா, அம்மா வீட்ல இல்லைங்களா?
இருக்காங்க, உள்ளதான் இருக்காங்க.
கொஞ்சம் இந்த கூடையை இறக்கி வைங்களேன், அம்மா காய்கறி வேணும்னு சொன்னாங்க. என்னங்க இப்படி யோசிக்கிறீங்க? மேல கைப்பட்ட ஒண்ணும் ஆயிடாது, வாங்க. என்னங்க மேலையும் கீழையும் பாக்குறீங்க? இறக்கி வைங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? எந்த காய் வேணும்னு சொல்லுங்க.
அம்மா வந்துருவாங்க, இரு. வெண்டைக்காய் நல்லா எலசா இருக்கிற மாதிரி இருக்கு.
இது சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன்.
எனக்கு காலிஃபிளவர் சுத்தமா பிடிக்காது. வெண்டைக்காய் எலசா தானே இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கும், சந்தேகமே வேண்டாம். சூப்பர் டேஸ்டா இருக்கு தெரியுமா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
காய்கறி பார்த்துட்டு இருக்கேன்.
காஃபி குடிங்க.
ம் ம்
நீங்க உள்ள போங்க.
ம்.
கத்திரிக்காய் என்ன விலை?
இந்த கத்திரிக்காய் உங்களுக்கு தேவைப்படாதுமா.
அந்த வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ, அப்புறம் தக்காளி ஒரு அரை கிலோ கொடு.
சரிம்மா, வேற என்ன வேணும்?
அப்புறம் இதுவும். ம்
கொஞ்சம் தூக்கி விடுங்கம்மா.
ம். ஏய், கிளம்ப.
கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாகக்காய், காய்மா காய்.
Sir, project report. <laughs> என்னாச்சு இவருக்கு? எப்பவுமே சிரிக்க மாட்டாரு, இன்னைக்கு என்ன ஓவரா சிரிக்கிறாரு? இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. இவனுக்கு என்ன ஆயிடுச்சு? ஓவரா சிரிச்சதுக்கு இதான் காரணமா? டேபிளுக்கு கீழே கசமுச்சாவா?
நீ கீழே என்ன பண்ணிட்டு இருந்த?
பாத்தியா, ஒண்ணும் தெரியாத மாதிரியே கேக்குறது.
பேனா கீழே விழுந்துருச்சு பாஸ், அதை தான் தேடிட்டு இருந்தேன்.
ஓல்டு பெண்ணா. இந்த தேடுறது எத்தனை நாளா நடக்குது? பெண்ணு என்னைக்காவது கிடைச்சதா?
நீ வேலையை பாரு.
பாக்குறேன். இங்க இருந்து நான் என்ன பண்ண போறேன்? நல்லா பேனாவை தேடி வச்சு பாருங்க. ஸ்டெப்னிக்கு இந்த பெண்ணையும் வச்சுங்க.
நீ உன் ஃபைல காட்டு.
வேண்டாம், அது உங்களுது.
என்னென்னமோ நடக்குது.
ஹலோ,
நான் தான்.
என்ன விஷயம் சொல்லு.
உடனே கிளம்பி வா.
எனக்கு வேலை இருக்கு அஞ்சலி.
நீ எதுவும் பேசக்கூடாது, உடனே கிளம்பி வரணும்.
அதெல்லாம் புரிஞ்சுக்க.
எதுவும் பேசக்கூடாதுன்னு சொன்னல, உடனே கிளம்பி வா. இங்க பாரு ராகுல், நீ காரணம் சொல்லாத. எந்த வேலையா இருந்தாலும் அப்புறமா பாத்துக்கலாம். சீக்கிரம் வா, உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
ஏய் கங்கா, இங்க வாயேன். மோனாலிசா.
என்ன?
பாஸ் கிட்ட கையெழுத்து வாங்கலாம்னு ரூமுக்கு போயிருந்தேன். பாஸோட டேபிளுக்கு கீழே மதுமதி இருக்கா?
நிஜமாவா?
என் கண்ணால பார்த்தேன்.
என்னது இது? உண்மையாவா? நீங்க பொய் சொல்லல?
என் மேல சத்தியம்.
என்னங்க இதெல்லாம்? ஐயோ, இது என்னால நம்பவே முடியல.
நீ வேணா போய் பாரு.
உண்மையதான் சொல்றேன்.
நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தாங்க. இப்பெல்லாம் ராகுல் சார் ஆபீஸ்ல கொஞ்ச நேரம் கூட இருக்கிறது இல்ல.
ராகுல் வந்து கொஞ்ச நேரம் கூட ஆகாது, உடனே அந்த அஞ்சலி அம்மா இங்க உள்ள வந்துருவாங்க. ரெண்டு பேரும் காதல் கிளிகளாட்ட பறந்து போயிடுவாங்க.
ஆமாமா, நானும் அதை தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, உன் லிப்பை எடுத்து டிஷ்யூ பேப்பர்ல தேய்க்கிறது இல்லாம இதெல்லாம் வேற கவனிக்கிறியா? பெரிய விஷயம் தான். உனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ராகுல் சார அஞ்சலி பார்த்ததுல இருந்து நிக்கிதா கூட வேலைக்கு ஒழுங்கா வர மாட்டேங்கிறா.
ஓகே,
அவ வரது இல்லைன்னு சொல்லி நீயும் வராது விட்டுறாத. நான் உன்னை நம்பி நிறைய பிளான் போட்டு வச்சிருக்கேன்.
என்ன பண்றது, நான் பார்க்கத்தான் ஒரு மாதிரியா இருக்கேன். ஆனா இது வரைக்கும் யாரையுமே கரெக்ட் பண்ணதே கிடையாது.
அப்படியா? ஒன்னும் தெரியாத பாப்பா போட்டாலாம் தாப்பா. டேபிளுக்கு கீழே உக்காந்துக்கிட்டு அந்த பெரியவரை படாதபாடு படுத்தினதை நான் என் ரெண்டு கண்ணால பார்த்ததை மறந்துட்டாளா?
சரியா சொன்னீங்க. ஐயோ பாஸ் வராரு, நீ போய் வேலையை பாரு.
சீக்கிரம் அவங்க உங்க டேபிள்ல போய் உட்காருங்க, வேலை செய்யற மாதிரி நடிப்போம். Good morning sir.
Good morning.
இது ராகுல் சார் கொடுத்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டோட சீரி சார்.
என்ன அப்படி பாக்குற?
இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க மதுமதி வந்தா.
மதுமதி வந்தா வர்றப்பெல்லாம் டேபிள் கடியில இருப்பான்னு உனக்கு சந்தேகம் தானே? நீயே பாரு. பாரு, நல்லா தேடி பாரு. ஒருவேளை இங்க இருக்காளா பாரு.
இல்லையே,
இல்ல இல்ல, அங்க இருக்காளான்னு பாக்கலாம் வா.
பார்த்துடலாமே.
போ. பாரு, இங்கேயும் வேணாலும் பாத்துக்க.
ஐயோ காணுமே சார்.
இருக்காளா? உனக்கு சந்தேகமா இருந்தா பாத்ரூம்ல கூட போய் பாரு. வந்து பாரு,
நல்லா இருக்காது சார், நாத்தடிக்கும். பாத்ரூம் பெட்ரூம் மாதிரி காட்டுறான்.
நல்லா பாரு, இருக்காளா? நோ நோ நோ, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல.
ஆமா ஆமா, உங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல.
நீ இதுக்குள்ள எப்ப வந்த?
அது நீங்க உள்ள இருக்கீங்களா இல்லையான்னு பார்க்க போயிருந்தேன்னா வெளியில இருந்து யாரோ தாப்பால் போட்டுட்டாங்க.
அப்படியா? தாப்பா போட்டது நான் தான். சரி, shut up and get out.
Okay boss.
அங்க உள்ள எங்க போற? வெளியில போ.
Sorry boss.
வேண்டாம். மதுமதி, ஏன் அங்கேயே நின்னுட்ட? உள்ள வா. வா மதுமதி.
இது கனவா இல்ல நனவானே எனக்கு புரியல பாஸ்.
இனிமே நீ என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, என்னால மட்டும் பொறுமையா இருக்க முடியாது மதுமதி. உன் ஆசையை நீயே வாயை திறந்து கேட்பேன்னு பார்த்தேன். இனிமே என்னால பொறுமையா இருக்க முடியாது. அதனாலதான் இத்தனை நாளா என் மனசுல இருந்த விஷயத்தை இன்னைக்கு நான் போட்டு உடைக்க போறேன். My dear Madhumathi,
அப்படின்னா நீங்க என்ன?
இனிமே இந்த சாம்ராஜ்யத்துக்கு ராணி நீ மட்டும்தான். இந்த சீட்டும் உனக்கு தான் சொந்தம். இனிமே இந்த ஆபீஸ்க்கு பாசும் நீதான்.
ஆமா, நான் தான் boss. I am the boss.
S.
I am the boss. I am the boss. I am the boss. I am the boss. I am the boss.
Madhumathi, அங்க நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
Yes boss.
காமியார்.
Coming boss.
ம்.
Thank you boss.